Hi friends, welcome to my channel Ani Life channel. Tea time இது என்னோடய டீ டைம். என் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்நாக்ஸ் டைம். இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் எங்கேயாவது வெளியே போயிட்டேன்னா கூட இங்கே வந்து கத்திக்கிட்டே இருக்காங்களாம். கீழே ஓனர் அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஏதாவது வச்சா கூட எடுக்கிறது இல்லையாம்மா, தட்டி விட்டுருதாம்மா. பாருங்கள், என்னமோ நம்மளை நம்பி ஒரு ஜீவன் வருதுன்னா அதுக்கு உண்டானதை நம்ம செய்யணும் இல்லையா? நான் அதனால தான் இப்போல்லாம் எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் கூட எடுத்து தட்டில் வச்சுட்டு போயிடுறது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களாம் டீ சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.